என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம் என் பாதையின் வெளிச்சம், அவர் நாமம் என் நினைவே. என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம். தீங்கு நாளில் என்னை அவர் தம் கூடார மறைவினில் காத்திடுவார். தீங்கு நாளில் என்னை அவர் தம் கூடார மறைவினில் காத்திடுவார். தகுந்த வேளை தம் கரத்தால் கண்மலை மேலாய் உயர்த்திடுவார். தகுந்த வேளை தம் கரத்தால் கண்மலை மேலாய் உயர்த்திடுவார். என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம் என் பாதையின் வெளிச்சம், அவர் நாமம் என் நினைவே. என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம். கர்த்தரிடம் ஒன்றை கேட்டேன், அதையே அவரிடம் நாடிடுவேன். என் கர்த்தரிடம் ஒன்றை கேட்டேன், அதையே அவரிடம் நாடிடுவேன். அவரின் முகமதை நான் காண அவரில் என்றும் நிலைத்திருப்பேன். அவரின் முகமதை நான் காண அவரில் என்றும் நிலைத்திருப்பேன். என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம் என் பாதையின் வெளிச்சம், அவர் நாமம் என் நினைவே. என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம். கர்த்தருக்காய் நீ காத்திருந்தால் அவரால் இருதயம் ஸ்திரப்படுமே. என் கர்த்தருக்காய் நீ காத்திருந்தால் அவரால் இருதயம் ஸ்திரப்படுமே. திடமனதோடு காத்திருந்தே அடைக்கலம் புகுவாய் என்றென்றுமே. திடமனதோடு காத்திருந்தே அடைக்கலம் புகுவாய் என்றென்றுமே. என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம் என் பாதையின் வெளிச்சம், அவர் நாமம் என் நினைவே. என் தேவன் என் பலனே, அவர் கூறும் நல்வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. பெலன் சமாதானம் என்ற தலைப்பின் கீழ் உங்களோடு பேசுகிற இந்த செய்தி நிச்சயமாகவே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது உங்களுக்கு மிகவும் அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும். அதனால் கவனிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன்.
வேதவசனம் சங்கீதம் 29:11. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இங்கே மூன்று காரியங்கள் கர்த்தர் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். ஒன்று பலன், ரெண்டாவது சமாதானம், மூன்றாவது ஆசீர்வாதம். நீங்கள் கர்த்தரை தேடும்போது உங்கள் சரீரத்திற்கு பலனையும் ஆத்துமாவிற்கு சமாதானத்தையும் உலக வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தையும் அவர் தந்தருளுவார். உங்களுக்கு இந்த மூன்று மிக அவசியமானது. இதன் மூலம் அநேகருடைய வாழ்க்கையில் நாம் வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது அதை விடாமல் அந்த விசுவாசத்தை நாம் அறிக்கையாக்கும் பொழுது அந்த வசனத்தை விடாமல் நாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் புரிந்து கொண்டவர்களாக அந்த வசனத்தை விடாமல் அறிக்கை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதன் மூலமாக அநேகருடைய வாழ்க்கையில் ஆத்துமாவில் சரீரத்தில் ஆசீர்வாதம் உண்டாக கண்டிருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். ஆதலால் சுகவீனமாக இருந்தாலும் கூட இந்த வாக்குத்தத்தத்தை அவர் தருகிறபடினாலே நீங்களும் இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து கொள்ள முடியும். பலன், சமாதானம், ஆசீர்வாதம் மூன்று வார்த்தைகளையும் தியானித்து பார்க்கும் பொழுது இந்த மூன்று வார்த்தைகளிலும் மிகவும் நீங்கள் ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ளுவீர்கள். பலவீனப்பட்ட நிலையிலும் அல்லது எனக்கு எல்லா வேதனைகளையும் சகிக்க எனக்கு பலன் இல்லை, எல்லா நோய்களையும் சகிக்க எனக்கு பலன் இல்லை, அல்லது நிந்தை அவமானங்களை சகிக்க பலன் இல்லையே என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் ஆவியில் உங்கள் ஆத்துமாவில் வந்த எல்லா பலவீனத்தையும் நான் மாற்றி உங்களுக்கு பலன் தந்துருளுவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் கால்களை மான் கால்கள் போலாக்கி உன்னதங்களிலே உயர்ஸ்தலங்களிலே நடக்க பலன் தந்துருளுவார். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். உங்களுக்கு பலன் தேவை. உள்ளான மனுஷனிலே உன்னதத்தின் பலன் அதிகமாய் தேவை. பரிசுத்தாவியானவர் மூலமாக கர்த்தர் அந்த பலனை உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது. அடுத்ததாக ரெண்டாவது, அவர் சமாதானத்தை வாக்கு பண்ணுகிறார். வாழ்க்கையில் சமாதானமற்ற நிலை, நிம்மதியற்ற நிலை, சந்தோஷமற்ற நிலை இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் சமாதானமும் நிம்மதியும் சந்தோஷமும் மிக மிக அவசியம்.
எவ்வளோ பணம் இருந்தும் உள்ளத்தில் சமாதானம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம்? நமக்கு முதலாவது தேவனோடு சமாதானம் தேவை. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது மட்டுமே தான் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் இருதயத்தை ஆண்டு கொள்ளும். இருதயத்தில் சமாதானம், வேலை ஸ்தலத்தில் சமாதானம், உறவினர்கள் மத்தியில் சமாதானம் ஏற்படும். கர்த்தர் தம்முடைய சமாதானத்தையே நமக்கு தருகிறார். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. மூன்றாவதாக தெய்வீக ஆசீர்வாதங்கள் அல்லது ஆசீர்வாதங்களை விரும்பாதவர்கள் யாருமே கிடையாது. எனக்கு ஒரு ஆசீர்வாதமே இல்லையா என்று கதறி அழுதார் ஏசா. ஆனால் கர்த்தரின் ஆசீர்வாதம் தான், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் 10:22 அப்படி வாசிக்கிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதத்திற்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கிறது. கர்த்தர் ஒரு மனிதனை ஒரு மனுஷியை ஆசீர்வதிக்கிறார் என்றால் அதுல வேதனை இருக்காது, வேதனை இருக்காது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களும் கூட கொடுக்கப்படும். உலக பிரகாரமான ஆசீர்வாதம் மட்டுமல்ல, உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களோ ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களோ அவரிடத்துல உண்டு. அந்த ஆசீர்வாதத்தின் பலனாக ஆவியின் வரங்களையும் கனியுள்ள ஜீவியத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆதலால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் எப்பொழுதுமே கர்த்தரை முன்பாக வையுங்க. அவர்தான் பலன், அவர்தான் உங்களுக்கு சமாதானம், ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்காரனராக இருக்கிறார். அவர்தான் உங்களை தாழ்விலிருந்து உங்களை உயர்த்தினார். அவரே உங்களுடைய எல்லா மேன்மைக்கும் உயர்விற்குமே காரணமானவர். அதனால் தான் யோவான் 14:27 கூறுகிறபடி, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்கிறார். நாம் இந்த வேளையிலும் கூட ஒரு ஆவிக்குரிய பலனை உடையவர்களாக இருக்கும் பொழுது மட்டுமே ஆவிக்குரிய ஆரோக்கியம் உடையவர்களாக, உள்ளத்துல ஒரு ஆரோக்கியம், சரீரத்தில் ஒரு ஆரோக்கியம் உடையவர்களாய் நாம் காணப்படுவோம். அநேகர் இந்த நாட்களிலும் கூட தாவீது சொல்லுகிறார், அவர் சொல்லுகிறது போல நாம் கர்த்தரையே வழிகாட்டியாக கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போமா? தாவீது தன் பூமிக்குரிய வாழ்க்கைக்கும் நித்திய வாழ்க்கைக்கும் கர்த்தரையே வழிகாட்டியாக கொண்டிருந்தார்.
ஆண்டவரே, உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டுங்க, என்னை நடத்தி அருளுங்க என்று சொல்லி மனதுருகி ஜெபிக்கிறத பார்க்கிறோம். சங்கீதம் 31:3 ஆடுகளுக்கு ஒரு மேய்ப்பன் வழிகாட்டுகிறான். அதுபோல குருடரை பார்வை உள்ளவர்கள் வழி நடத்துவது போல, பேதைகளை அறிவுள்ளவர்கள் வழி நடத்துவது போல, பலவீனரை பலமுள்ளவர்கள் வழி நடத்துவது போல, நம்முடைய கர்த்தர் பெரியவரும் வல்லமை உள்ளவரும் என்றென்றைக்கு ஜீவிக்கிறவருமாய் இருக்கிறபடினாலே அவர் ஒருவரே நம்மை வழி நடத்த வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். நாம் விரும்புவதில் ஆச்சரியம் ஒன்றுமே இல்லையே. அவரே நாம் விரும்பிக் கொண்டிருக்கிறோம், அவரே வாஞ்சிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க தான் எங்களை வழி நடத்தணும். நம்மை நேசிக்கிற ஆண்டவரும் கூட நம்மை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மிகவும் ஆவல் உள்ளவராயிருக்கிறார். ஆதலால் தான் ஜெபித்த தாவீதிற்கு அவர் சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதம் 32:8 வாக்கு பண்ணியிருக்கிறார். அவை ஒவ்வொரு நாளும் நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே, எந்த பாதையில நான் செல்ல வேண்டும், இன்றைக்கு நான் என்னை சந்திக்கிற மனிதரிடத்துல நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்போமா? ஆண்டவர் நிச்சயமாகவே நடந்து கொள்கிற விதத்தை உங்களுக்கு கற்றுத்தருவார், போதிப்பார். கர்த்தர் போதிக்கிறவர், டீச் பண்ணுகிறவர், அவர் கைட் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். அவர் டீச் பண்ணுகிறதோடு கைட் பண்ணுகிறார், கவுன்சிலிங்கும் கொடுக்கிறார், ஆலோசனையும் சொல்லுகிறார். எவ்வளோ நல்ல தேவன் பாருங்கள். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அப்படி உதவி செய்கிறார். ஆதலால் தான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் 58:11, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாயென. ஆம், கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று சொல்லி தாவீது நன்றாய் சாட்சியாக சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். சங்கீதம் 23:3 அவர் அப்படி சொல்லுகிறார், என்னை அவர் நடத்துகிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகிறார். கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்க விரும்புகிறார். நம்முடைய ஆவிக்குரிய பலனை நாம் புதுப்பித்து கொள்ளும் பொழுது மட்டுமே, ஆவியில உள்ளான மனுஷன்ல வல்லமையான பலன் வரும் பொழுது மட்டுமே நம்முடைய உள்ளத்துல பலன் உண்டாயிருக்கும்.
சரீரத்திலும் ஒரு பலன் உண்டாகும். நம்முடைய ஆவியில ஆரோக்கியமான அந்த பலன் உண்டாகும் பொழுது மட்டுமே உள்ளத்திலும் ஆரோக்கியமான ஒரு பலனை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு விடுதலையை நாம் தக்க வைத்துக் கொள்ளுவோம். அதே காரியம்தான் சரீரத்திலும் ஒரு பலனை உண்டு பண்ணுகிறது. டிவைன் ஹெல்த் உடையவர்களாய் உங்களை மாற்றுகிறது. கர்த்தர் நம்மை மாற்றுகிற கர்த்தர் ஆண்டவர் இந்த வேளையிலும் கூட உங்களோடு வாக்குத்தத்தங்களை கொடுத்து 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 ஆண்டவர் இந்த வேளையிலும் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கர்த்தர் அந்த பலனை உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறபடினால அந்த பலனை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வருவார், உங்களை பலனடைய பண்ணுவார். இந்த வேளையிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில, ஆத்துமாவில, சரீரத்துல நிச்சயமாகவே ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்க எவ்வளோ பலவீனமா இருந்தாலும் கூட வாக்குத்தத்தத்தை அவர் தந்து உங்களுக்காய் ஜெபிக்கிற வேளையில நீங்கள் இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அவர் செய்வார். எப்பொழுதும் நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கிற வேளையில ஆண்டவர் இந்த வேளையிலும் கூட உங்கள் வாழ்க்கையில அதிகமான வல்லமைய, பலனை கட்டளையிட போகிறார். நாம் ஜெபிப்போம். கேட்ட வார்த்தை கேட்ட உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதும் ஆண்டவரே உமோடு இசைந்து கொண்டு உம்முடைய நாமத்தில் ஆண்டவரை ஜெபிக்கிற அந்த வேளையில உம்முடைய நாமத்து நிமித்தம் ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் ஆண்டவரே நீங்க இறங்குங்கப்பா, மனதுருகுங்கப்பா, ஒவ்வொருவருக்கும் வழி காட்டுங்க ஆண்டவரே. யாரும் ஆண்டவரே என் ஆத்துமாவுக்கு வழிகாட்டுவது யார் என்று சொல்லி யாரெல்லாம் அப்படி காணப்படுகிறார்களோ, அவர்களுக்கு திகைத்து கொண்டிருக்கிறார்களோ, பாவத்தில் மரித்த ஆத்துமாக்கள் உண்டப்பா, அவங்களெல்லாம் வழி காட்டுறதுக்கு ஆண்டவரே அசுத்தாவிகளும் பிசாசின் கூட்டமும் வருகிறது இருக்கிறது. ஆனா அப்படி அல்ல. பாவ மன்னிப்பை பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே தேவ தூதர்கள் உண்டு ஆண்டவரே. அவளுடைய ஜீவனை மிகுந்த மகிழ்ச்சியோடு பரலோக ராஜ்யத்தின் அந்த ஆண்டவரே அனுபவத்திற்குள்ளாக அழைத்து செல்கிற தூதர்கள் உண்டு ஆண்டவரே. அதனால ஆண்டவரே யாரும் ஆண்டவரே எங்களுக்கு இல்லையே என்று சொல்லி, அப்பா வழி நடத்த எங்களுக்கு ஒருவரும் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருப்பார்கள் என்றால், இப்பொழுதும் ஆண்டவரே அவர்களை உம்முடைய மேலான உம்முடைய அன்பின்படி அவர்களை வழி நடத்துவீராக அப்பா. ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா இப்பொழுதும் இப்பொழுதும் அவர்கள் ஆண்டவரே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுவார்களாக. நடக்க வேண்டிய வழியை நீர் அவர்களுக்கு நீ காட்ட வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க வழி நடத்துங்க. பரிசுத்தாவியானவரே வழி நடத்துங்க. என்றைக்கு நீங்க பெரியவராய் வல்லமை உள்ளவராய் பலவீனரை பலமுள்ளவர்களாய் மாற்றும்படிக்கு ஆண்டவரே நீங்க இப்பொழுதும் ஆவலோடு காணப்படுறீங்க ஆண்டவரே. கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆண்டவரே பலவான்கள் என்று சொல்ல முடியும். பலவீனர் யாரும் இருக்க போகிறதில்லை. பலவீனர் யாரும் ஆண்டவரே குடும்பங்களில் இருக்கக்கூடாது, சபைகளில் இருக்கக்கூடாது. எங்கள் தேசம் முழுவதும் ஆண்டவரே சேமத்தை கண்டறிய உதவி செய்யுங்க அப்பா. இந்த வேளையிலும் கூட ஒவ்வொருவரையும் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். வாக்குகளை அவர்களுக்கு கொடுத்து ஆண்டவரே நானே உன் ஆத்துமாவுக்கு வழி காட்டுகிறவர், நான் வழி நடத்துகிறவர் என்று சொல்லி நீங்க மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட அவர்களுக்கு போதித்து ஆண்டவரே அந்த ஆத்துமாக்களை எல்லாம் யார் யார் ஆண்டவரே அப்பா வழிகாட்ட எனக்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த வேளையிலும் கூட அப்பா ஒவ்வொரு ஆண்டவரே நேரத்திலும் பய நேரமாக இருந்தாலும் மரண நேரமாக இருந்தாலும் ஆண்டவரே எந்த பலவீன நேரத்திலும் அவங்களுடைய அருகில நீர் இப்பொழுதே கடந்து சென்று உங்களுடைய வல்லமையை அனுப்பி வழி காட்டுவதற்கு ஒரு ஒளியாய் நீங்க ஆண்டவரை இப்பொழுதே ஒரு பிரகாசிக்கிற ஒளியாய் அவங்கள சந்திக்க வேண்டும் அப்பா, சந்திக்க வேண்டும். பாவத்திலே மறித்து கிடக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் ஆண்டவரை வழி காட்டும் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளுவார்களாக, பெற்றுக்கொள்ளுவார்களாக. ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் ஆசீர்வாதம் உண்டாவதாக. இப்பொழுதே பலன் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. ஆவியில அல்லது மைண்டில் அல்லது எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்ட மனமோ குழம்பின மனதோ கலங்கின மனதோ இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால இரத்தத்தின் வல்லமையினால மறைந்து போவதாக என்று கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே விடுதலை கொடுத்து விட்டதற்காக நன்றி. ஓ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே சுமூகப்படுத்துகிறீர் அப்பா. நீர் மகிமையை வெளிப்படுத்துறீங்க, விடுதலையை கொடுக்குறீங்க, கொடுத்துட்டீங்க. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. யார் யார் உம்மை தேடி நிற்கிறார்களோ அவர்கள் சரீரத்திற்கு நீ பலனையும் ஆத்துமாவிற்கு சமாதானத்தையும் அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதத்தையும் இப்பொழுதே தந்தருளுவீராக என்று கேட்கிற வேளையில இப்பொழுதே அவசியமான இந்த மூன்று ஆண்டவரே காரியங்களையும் பலனையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளுகிறதற்காக உமக்கு நன்றி. உமது நாமத்துக்கு மகிமையை செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமையாவை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.